Welcome, you are வாட்சிங், welcome to my channel. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் வந்திருக்கிற இடம் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் தரக்கூடிய கல்யாண வரதராஜ பெருமாள் கோவிலுங்க. திருமண தடைகளை நீக்கி சுபயோகங்களை அருளும் இந்த பெருமாளை தரிசிக்க வாங்க போகலாம். நாம் வந்திருக்கிற இடம் சென்னை திருவொற்றியூர் காலடிப்பேட்டையில் உள்ள கல்யாண வரதராஜ பெருமாள் கோவிலுங்க. ஐநூறு ஆண்டுகள் பழமையான கோவில். திருமண தடைகள் நீங்கவும் வாழ்வில் வளம் பெருகவும் பக்தர்கள் இங்கு வேண்டிக் கொள்கின்றனர். இங்கு பெருந்தேவி தாயார், ஆண்டாள், ராமலட்சுமணர், அனுமான் சன்னதிகளும் நவகிரக சன்னதியும் உள்ளது. தல வரலாறு: காஞ்சி வரதராஜ பெருமாளின் மூலவர் பிரதி இக்கோவிலில் உள்ளது. காலடிப்பேட்டை பகுதி ஆங்கிலேயர் காலத்து அதிகாரி கலெக்ட் என்பவரின் பெயரிலிருந்து மருவி காலடிப்பேட்டை என்று அழைக்கப்பட்டது. திருமண தடைகள் நீங்கி நல்ல வாழ்க்கை அமையவும், குடும்பத்தில் செல்வம் பெருகவும், சனி தோஷம் நீங்கவும் பக்தர்கள் இங்கு வழிபடுகிறார்கள். சென்னை திருவொற்றியூர் அருகே உள்ள காலடிப்பேட்டை சன்னதி தெருவில் அமைந்துள்ளது. திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி கோவிலுக்கு அருகில் உள்ளது. காலடிப்பேட்டை மெட்ரோ நிலையத்திலிருந்து சுமார் ஐநூறு மீட்டர் தூரத்தில் உள்ளது. வழிபாட்டு நேரம் காலை ஏழு மணி முதல் பதினோரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை. இங்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு மரம் இருக்கிறது. இந்த கோவிலின் தலைவிருட்சம் மகிழம் மரம். திருமணத்தடை நீங்கவும் வாழ்வில் வளம் பெறவும் வேண்டிய வரங்களை பெறவும் இந்த ஆலயம் மிகவும் விசேஷமானது என்று பக்தர்கள் நம்புகிறார்கள். இங்குள்ள தாயார் மற்றும் கல்யாண வரதராஜ பெருமாளை வேண்டிக் கொண்டால் திருமண பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இக்கோயில் பழமையானது மற்றும் இங்குள்ள சிற்பங்கள் நுணுக்கமானவை. ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய நட்சத்திரம் வந்து ரோகிணி. என்னுடைய ரோகிணியோட நட்சத்திரம் மரம் வந்து நாவல் மரம். நான் அந்த மரத்துக்கு நேராக நின்று வணங்கினேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வைகுண்ட வாசல் ஃப்ரெண்ட்ஸ், சொர்க்க வாசல் என்று அழைக்கப்படுகிறது. நாங்கள் இந்த வாசல் வழியாக உள்ளே போய் பெருமாளை நல்லா சேவிச்சுட்டு வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆண்டாளையும் பெருமாளையும் சேவிச்சுட்டு வந்தோம். இந்த வழியாக தான் நாங்கள் வந்தோம் வெளியே சொர்க்க வாசல் போயிட்டு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நாங்கள் நடந்து போகிறோம். இந்த கோயிலுக்கு வந்தாலே ஒரு இதமான அனுபவம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், அமைதியான சூழ்நிலை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே தெப்பக்குளம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் பாருங்கள், வாத்துங்களெல்லாம் படியில் உக்காந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது, கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. தண்ணி ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த கல்யாண வரதராஜ பெருமாளை வந்து தரிசிக்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் பெருமாளோட அருள் கிடைக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.